வணக்கம். தடயத்தார் நேர்களுக்கு, உலகமெல்லாம் வாழுகின்ற தமிழ் மக்களுக்கும் தடயத்தார் குழு சார்பாக எங்களுடைய நத்தார் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அத்துடன் வரும் புது வருடத்தை முன்னிட்டு இனி வரும் காலங்களில் நமது தடயத்தார் ஊடாக உங்களுக்காக நாங்கள் நகைச்சுவை நிகழ்ச்சி மற்றும் சமையல் குறிப்புகள் மற்றும் நேர்காணல்கள் மற்றும் பொது நிகழ்வுகள் அனைத்தையும் நீங்கள் நமது தடயத்தார் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
நம்மவர் நிகழ்வுகள், இந்த நிகழ்வை நீங்கள் தடயத்தார் முகநூல் வழியாகவும் தடயத்தார் யூடியூப் வழியாகவும் பார்க்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மற்றும் விசேட காலங்களில் கொண்டாட்டங்கள் என்பது மகிழ்ச்சியாக இருப்பதற்காக மட்டுமே கொண்டாடப்படுகின்றது. கொண்டாட்ட காலங்களின் போது நீங்கள் மது அருந்தினாலோ அல்லது உங்களுக்கு முடியாமல் விட்டாலோ தயவு செய்து கார் ஓடுவதை நிப்பாட்டவும். கார் ஓடுவதை நிப்பாட்டிவிட்டு ஊபர் மூலம் உங்களது வீட்டை சென்றடையுங்கள்.
அப்படியான வசதிகள் எல்லாம் இங்கே இருக்குத்தானே. ஆனால் தயவு செய்து உங்களை பேருந்தும் திரும்பி நாங்கள் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், தயவு செய்து குடிபோதையில் வாகனம் ஓட்டாதீர்கள். அது நீங்கள் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை. சில வேளையில நீங்கள் போனால் ரோட்டால போறவருக்கும் அடிச்சிட்டு போகலாம். அதை தவிர்ப்பதற்காக தான் நாங்கள் சொல்றோம். என்ன,
அதை தவிர்ப்பதற்காக நாங்கள் சொல்கிறோம். அத்தோடு தடயத்தார் யூடியூப் நிகழ்வை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமெனில் எமது சேனலுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களது ஆதரவும் அன்பும் என்றும் எங்களுக்கு வேண்டும்.
என்னட்ட ஒன்று ஒன்று தந்திருக்கிறோம், இதை அடிச்சு போட்டு நாங்கள் ஒவ்வொரு தான் அடிக்க போறோம். அப்படி இல்லை டாக்ஸி பிடிச்சோன்னு நான் போவோம். வாகனத்தை இங்கே விட்டு தான் போக வேண்டியிருக்கு.
மீண்டும் இனி ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியூடாக உங்களை நாங்கள் வந்து சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம்.
மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய நத்தார் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.